அனைவருக்கும் வணக்கம். Ajith Kumar லாக்அப் மரணம் பல்வேறு சந்தேகங்களை, கேள்விகளை ஏற்படுத்திய வண்ணம் இருக்கிறது. புதிது புதிதாக அதிர்ச்சிகரமான தகவல்கள், திடுக்கிடும் தகவல்கள் தொடர்ந்து வெளியாகி வருகிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் தற்போது மேலும் சில அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. நிகிதா, இந்த பெயர் அதிக அளவிலே பலராலும் பேசப்படாத ஒரு பெயர். இந்த லாக்அப் மரணம் நடந்த நாளிலிருந்து அதிக அளவிலே பேசப்பட்டிருக்க வேண்டிய பெயர் நிகிதா என்கிற இந்த பெயர் தான். ஆனால் என்னமோ தெரியல, இந்த பெயர் அதிக அளவிலே பேசப்படாமலே இருந்தது. ஊடகங்களும் அதிக அளவிலே இந்த பெயரை பேசாமல் தான் இருந்தது. ஆங்காங்கே ஒரு சிலர் பேசிக் கொண்டிருந்தார்கள். நாம் ஏற்கனவே இது குறித்து பேசியிருந்தோம், இந்த நிகிதா என்கிற இந்த நபர் குறித்து. இந்த நபர் தான் Ajith Kumar தன்னுடைய நகைகளை திருடியதாக புகார் கொடுத்த பெண். இந்த லாக்அப் மரணத்திற்கான ஆரம்ப புள்ளி எங்கு இருக்கிறது என்றால் இந்த நிகிதா என்கிற இந்த பெண்ணிடம்தான் இருக்கிறது. இந்த பெண்ணினுடைய புகாரை தொடர்ந்து தான் அடுத்தடுத்த சம்பவங்கள் எல்லாம் நடக்கிறது. ஒரு கேள்வி தொடர்ந்து எழுப்பப்பட்ட வண்ணமே இருந்தது, உண்மையிலேயே நகை திருடு போனதா? ஏன் நிகிதா குறித்த தகவல்கள் எதுவும் வெளியே வரவில்லை? ஒரு 10 பவுன் நகைக்காக காவல்துறை ஸ்பெஷல் டீம் இந்த அளவிற்கு காட்டுமிராண்டித்தனமாக ஒரு மனிதனை அடித்து கொலை செய்வார்களா? அப்போ நகை மட்டும் காரணமாக இருக்க வாய்ப்பில்லை, வேறு சில காரணங்கள் இருக்கலாம் என்கிற சந்தேகங்கள், கேள்விகள் எல்லாம் சமூக வலைதளங்களில் பலராலும் எழுப்பப்பட்டே வந்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல புகார் கொடுத்த நிகிதா தற்போது தலைமறைவாகி இருப்பதாக செய்திகள் வருகிறது. எதற்காக நிகிதா தலைமறைவாக வேண்டும்? நேற்றிலிருந்தே நீங்க பார்த்தீங்கன்னா நிகிதாவை சுற்றி கேள்விகள் நிறைய வைக்கப்பட்டது, விவாதங்கள் அதிக அளவிலே வைக்கப்பட்டது. இன்றைய தினம் சமூக வலைதளங்கள் முழுக்க இந்த நிகிதா என்கிற பெயர் தான் நிரம்பி கிடக்கிறது. நிகிதா விசாரிக்கப்பட வேண்டும் என்கிற கேள்விகள் பல தரப்பிலிருந்தும் இன்றைய தினம் வைக்கப்பட்ட வண்ணம் இருந்த சூழல்ல தற்போது நிகிதா தலைமறைவாகி இருக்கிறார். புகார் கொடுத்தது நிகிதா, புகார் கொடுத்த நபர் எதற்காக தலைமறைவாக வேண்டும்? இப்ப நம்ம காவல் நிலையத்தில் போய் ஒருத்தர் மேல புகார் கொடுக்கிறோம். அப்போ புகார் யார் மீது நாம் கொடுக்கிறோமோ அந்த நபர் தலைமறைவாகிவிட்டார் என்றால் அதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். சரி, அவர் தவறு செய்திருப்பார், அதனால் காவல்துறை வசம் பிடிபடாமல் இருப்பதற்கு தலைமறைவாகிவிட்டார் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இங்கே புகார் கொடுத்த நபரே தலைமறைவாகி இருக்கிறார் என்றால் அப்ப கூடுதல் சந்தேகங்கள் வலுக்கிறதா இல்லையா? கடந்த 2 நாட்களாக சமூக வலைதளங்களில் வைக்கப்பட்ட அந்த சந்தேகங்கள் எல்லாம் தற்போது உண்மைதானோ என்கிற சந்தேகம் எழுகிறது. இந்த நிகிதா பற்றிய இன்னொரு முக்கியமான ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. கடந்த 2010ஆம் ஆண்டு இந்த நிகிதா என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா, வேலை வாங்கி தருவதாக, அரசு வேலை வாங்கி தருவதாக பணம் பெற்று, லட்சக்கணக்கில் பணம் பெற்று மோசடி செய்திருக்கிறாராம்.
வேலை வாங்கி தர்றதா பணத்தை வாங்கிட்டு அவர்களை ஏமாற்றி விட்டு பணம் கேட்டால் அவர்களை மிரட்டுவது, இந்த வேலையையும் இந்த நிகிதா செய்திருக்கிறார். இதுல ரொம்ப சுவாரஸ்யமான செய்தி என்ன தெரியுமா? இந்த நிகிதா மீது எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கிறது இல்லையா, இந்த வழக்கில், இந்த பண மோசடி வழக்கில் அன்றைய துணை முதலமைச்சருடைய உதவியாளருக்கும் தொடர்பு இருப்பதாக செய்திகள் வருகிறது. துணை முதலமைச்சரை எங்களுக்கு தெரியும் என்று சொல்லி இந்த மோசடியில் ஈடுபட்டிருக்கிறார்களாம். அந்த துணை முதலமைச்சர் யார் தெரியுமா? அஜித்குமாருடைய தாயாருக்கு நேற்றைய தினம் அழைத்து குற்ற உணர்ச்சியிலெல்லாம் இல்லை, நாடகத்தை அரங்கேற்றுவதற்கு சாரிம்மா ரொம்ப சாரி என்று பேசிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மதிப்பிற்குரிய ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள்தான் அந்த துணை முதலமைச்சர். 2010ஆம் ஆண்டு இவர்தான் துணை முதலமைச்சராக இருக்கிறார். முதலமைச்சராக இருக்கிறப்பவும் பிரச்சனை, துணை முதலமைச்சராக இருக்கிறப்பவும் பிரச்சனை. இப்போ இந்த நிகிதா யார் என்பதை ஓரளவுக்கு நம்மால் கணிக்க முடிகிறது. யார் இந்த நிகிதா? நிகிதா என்கிற அதிகார மையம். சந்தேகமெல்லாம் இப்போ தெளிவாகுதா எல்லோருக்குமே? ஸ்பெஷல் டீம் எப்படி வந்தது? யாருடைய உத்தரவின் பெயரில் ஸ்பெஷல் டீம் வந்திருக்கும்? தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியின் உத்தரவின் பெயரில் தான் இதெல்லாம் நடந்தது என்கிற சந்தேகங்கள் ஏற்கனவே மக்கள் மத்தியிலே இருந்து வருகிறது. அது ஒரு கேள்வியாகவே இருந்து வருகிறது. அதை தெளிவுபடுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் தமிழக அரசுக்கு இருக்கிறது என்பதை ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம். இப்போ இந்த பழைய பேக்ரவுண்ட் எல்லாம் பார்க்குறப்போ சந்தேகம் கூடுதலாக வலுக்கிறது. இதில் இன்னொரு அதிர்ச்சிகரமான செய்தி என்ன தெரியுமா? ஊடகத்தில் தற்போது வெளியாகி இருக்கிறது ஒரு செய்தி. சம்பவம் நடந்த அந்த நேரத்தில் நிகிதாவுடைய மகிழுந்தில், அவருடைய காரில் நகை இல்லை என்கிற தகவல்களும் வந்து கொண்டிருக்கிறது. அப்ப நகை திருட்டு போனது என்பது நாடகமா? எதற்காக இப்படி ஒரு நாடகத்தை அரங்கேற்ற வேண்டும்? நிகிதா விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டால் மட்டும்தான் அதற்கான பதில் கிடைக்கும். உத்தரவு பிறப்பித்த நபர் யார்? மேலிடத்திலிருந்து உத்தரவு. யார் அந்த நபர்? அந்த நபருக்கு தெரிந்திருக்கும், நிகிதாவுக்கு தெரிந்திருக்கும். 6 காவலர்கள்ல 5 காவலர்களை கைது பண்ணியிருக்கிறீங்க, சிறையில் அடைத்திருக்கிறீர்கள். எஸ்பிஐ காத்திருப்போர் பட்டியலில் வச்சிருக்கீங்க, டிஎஸ்பி சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். நிகிதாவும் அந்த சாரும், அது எந்த சாருன்னு தெரியாது நமக்கு, அதை தமிழக அரசு தான் சொல்லணும். நிகிதா யாருக்கு புகார் கொடுத்தார்? ஸ்பெஷல் டீமை யாருடைய அழுத்தத்தின் பெயரில் காவல்துறை அனுப்பியது? இதெல்லாவற்றுக்குமான பதிலை தமிழக அரசு தான் தெளிவுபடுத்த வேண்டும். இன்னொரு செய்தி என்னன்னா, ஒரு தனியார் தொலைக்காட்சியினுடைய பத்திரிகையாளர் மதுரை காவல் கண்காணிப்பாளருக்கு அழைச்சிருக்கிறாங்களாம். அழைத்து நிகிதா மீது இது மாதிரி ஒரு வழக்கு இருப்பதாக தகவல் இருக்கிறதே என்று கேட்டதற்கு, அப்படியெல்லாம் எந்த வழக்கும் நிகிதா மீது இல்லை என்று சொல்லி அவர் சொல்லியதாக அந்த பத்திரிகையாளர் பேசுகிறார்.
இப்போ எவ்வளவு மர்மங்கள், எவ்வளவு கேள்விகள், எவ்வளவு விடை தெரியாத கேள்விகள். அப்ப அஜித்குமாருடைய மரணம் என்பது ஏதோ நகை திருட்டு வழக்குக்காக அடித்து படுகொலை செய்யப்பட்ட வழக்காக நாம் இதை கடந்து செல்ல முடியாது. இதன் பின்னால் வேறு ஏதோ மிக முக்கியமான ஒரு காரணம் இருக்கிறது. அது என்ன என்பது மக்கள் மத்தியில் தெரிவிக்கப்பட வேண்டும். அதை தெரிவிக்க வேண்டிய கடமை தமிழ்நாட்டின் முதலமைச்சர், காவல்துறையை தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மதிப்பிற்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்குத்தான் இருக்கிறது. இந்த 2010 உள்ள இந்த வழக்கு, இந்த பண மோசடி வழக்கு, நிகிதாவுடைய பண மோசடி வழக்கு, அந்த வழக்கு என்ன நிலையில் இருக்கிறது தெரியல. அது குறித்த தகவல்கள் எல்லாம் விரைவில் வெளியே வரும். இந்த செய்திகள் எல்லாவற்றையும் பார்க்கிற போது ஒரு செய்தி மட்டும் தெளிவாக தெரியுது. நிகிதா மிகச்சிறப்பான ஒரு நாடகத்தை அரங்கேற்றி இருக்கிறார். நாடகத்தை அரங்கேற்றவில்லை, அவர் வந்து ரொம்ப நேர்மையானவர் அப்படி என்றால் எதற்காக தலைமறைவாக வேண்டும்? தலைமறைவாகி இருக்கக்கூடிய நிகிதாவை காவல்துறை கைது செய்யுமா? கைது செய்வீங்களா? எப்படி பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வழக்கில் வரக்கூடிய செய்திகள் எல்லாமே ரொம்ப அதிர்ச்சிகரமான ஒரு செய்தியாக இருக்கிறது. ஒரு உயிர் முடிச்சிட்டீங்க, ஒட்டுமொத்தமாக அந்த உயிரை வந்து முடிச்சிட்டீங்க. இனிமேல் அஜித்குமார் இல்லை நம்மோடு. என்ன செய்தாலும் அஜித்குமார் வரப்போவதில்லை. ஆனால் அஜித்குமாருடைய மரணத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும். ஒருவர் கூட தப்பிவிடக்கூடாது, ஒருவர் கூட. இவ்வளவு நாளும் இந்த வழக்கை காவல்துறை அடித்து படுகொலை செய்த சம்பவம் என்கிற ரீதியில் மட்டும்தான் பார்த்து வந்தோம். ஆனால் இனி அதை தாண்டி இதன் பின்னால் இருக்கக்கூடிய நபர்கள் யார், என்ன நடந்தது, உண்மையான காரணம் என்ன என்பதை பற்றி பேச வேண்டிய ஒரு இடத்தில் இருக்கிறோம். தொடர்ந்து இது பற்றி நம்ம பேசியே ஆக வேண்டும். இதை வந்து கடந்து சென்று விட முடியாது. சும்மா புகாரை கொடுப்பாங்களாம், காவல்துறையை அனுப்புவாங்களாம், அடித்து படுகொலை செய்வாங்களாம், அப்படியே பார்த்துட்டு இருக்கணுமா? இதை பற்றி பேசாமல் அமைதி காத்தோம் என்றால் நாளை இது யாருக்கு வேண்டுமானாலும் நடக்கலாம், எப்படி வேண்டுமானாலும் நடக்கலாம், என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இது போன்ற மோசடித்தனங்கள், இது போன்ற கொடூரமான சம்பவங்கள், இது போன்ற அயோக்கியத்தனங்கள் இந்த சமூகத்திலிருந்து அகற்றப்பட வேண்டும், முழுமையாக நிறுத்தப்பட வேண்டும் என்றால் எல்லோரும் ஓரணியில் நின்று தொடர்ந்து இதுவரை நாம் எந்த அளவிற்கு வீரியமாக பேசினோமோ இந்த வழக்கு குறித்து, இந்த சம்பவம் குறித்து, அதை விட அதிக அளவில் இன்னும் நாம் பேச வேண்டும். பேசி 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 இந்த அரசை நடவடிக்கை எடுக்க வைக்க வேண்டும். இவ்வளவு நடவடிக்கைகள் நேற்றைய தினம் இந்த அரசு எடுப்பதற்கு முன் வந்ததென்றால் அதற்கு காரணம் நீதிமன்றம் கடுமையாக கண்டித்தது ஒரு புறம், இன்னொரு புறம் சமூக வலைதளங்களில் அரசை நோக்கிய கேள்விகள் அதிகரித்தது இல்லையா, அது இன்னொரு காரணம். அந்த கேள்விகள் இன்னமும் அரசை நோக்கி எழுப்பப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். அப்படி எழுப்பப்பட்டால் மட்டும்தான் இந்த வழக்கில் அஜித்குமாருக்கு நீதி கிடைக்கும், உண்மை என்ன என்பது தெரிய வரும். அது மட்டுமல்லாமல் இதே போன்ற சம்பவங்கள் இனிமேல் நடக்காமல் தடுக்கப்படும். பேசுவோம், தொடர்ந்து இந்த வழக்கு குறித்து பேசுவோம்.